ஓம் ஸ்ரீராமலிங்காய நமக. தாயாகி தந்தையுமாய் தாங்குகின்ற தெய்வம், தன்னை நிகரில்லாத தனி தலைமை தெய்வம், வாயார வாழ்த்துகின்றோர் மனத்தமர்ந்த தெய்வம், மலரடியன் சென்னிமிசை வைத்த பெருந்தெய்வம், காயாது கனியாகி கலந்தி நிற்கும் தெய்வம், கருணை நிதி தெய்வம், முற்றும் காட்டுவிக்கும் தெய்வம், சேயாக என்னை வளர்க்கும் தெய்வமகா தெய்வம், சிற்சபையில் ஆடுகின்ற தெய்வமதே தெய்வம், சிற்சபையில் ஆடுகின்ற தெய்வமதே தெய்வம், அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. திரு அருட்பிரகாச வள்ளற் பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ஓம் ஸ்ரீராமலிங்காய நமஹ. ஓம் ஸ்ரீராமலிங்காய நமஹ. ஓம் ஸ்ரீராமலிங்காய நமஹ. ஓர் துணை நின் பொன்னடி என்றுண்ணுகின்றேன், உன்னையன்றி யார் துணையும் வேண்டேன் என் அன்புடைய ஐயாவே. எப்படி நின்னுள்ளம் இருக்கின்றதென்னளவில் அப்படி நீ செய்க எனக்கன்புடைய ஐயாவே. எவ்வண்ணம் நின் கருத்திங்கென் அளவில் எண்ணியதோ அவ்வண்ணம் செய்க எனக்கன்புடைய ஐயாவே. எப்பாரும் எப்பதமும் எங்கனும் நாங்கள் சென்றே எந்தை நினது அருட்புகழை எம்பிடல் வேண்டுமையா. ஓம் ஸ்ரீராமலிங்காய நமக. ஓம் ஸ்ரீராமலிங்காய நமக. உனையே நம்பினேன் கைவிடேல் எனையே. ஓம் ஸ்ரீராமலிங்காய நமக.